கரூர் தாலுகா, நாகையாபுரம் கிராமம்.
நம்ம பேருங்கண்ணா?
எம் ராமர் என்பது.
எம் ராமர். இப்போ வந்து இந்த VNR 4344 பயிர் பண்ணியிருக்கீங்க. இந்த மக்காசோளம் வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக பயிர் பண்ணிட்டு வரீங்க?
பக்கத்தில் 20 வருஷமாக பயிர் பண்ணிட்டு வரோம்.
20 வருஷமாக பண்ணிட்டு வரீங்க. இந்த 4344 இந்த வருஷம் புதுசாக பண்ணியிருக்கீங்களா? இந்த 4344க்கு மித்த ரகங்களுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுதுங்கண்ணா உங்களுக்கு?
இது நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது.
நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆமாம், கலரும் நல்லா இருக்குது. பட்டை சோளம் நல்லா வெயிட்டாகவும் இருக்குது.
வெயிட்டு
வாங்குறவங்க வந்து பட்டை சோளத்துக்கு அதுக்கு வாங்குறவங்க நல்லா கூசமாக வாங்கிட்டு போயிடுவாங்க.
வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், வியாபாரிகளும்.
வேற என்னென்ன சிறப்பு அம்சம் தெரியுது உங்களுக்கு இந்த இதில்? மருந்து எத்தனை மருந்து அடிச்சிருக்கீங்க இந்த 43 44?
இதில் வந்து இந்த மருந்து அடிக்கல, புழுத்தாக்குதல் ரொம்ப மிக மிக கம்மி.
ரொம்ப ரொம்ப கம்மி.
மற்ற ரகங்களை காட்டிலையும் வந்து இதில் புழுத்தாக்குதல் ரொம்ப கம்மி. இந்த வருஷம் மழையும் ரொம்ப கம்மியாக இருந்தனால வறட்சியும் தாங்கி நல்லா வந்திருக்கு. இது வறட்சியும் தாங்கி வந்திருக்கு.
மரிசி தாங்கி வந்திருக்குது.
ஒரு 60 நாள் மழை இல்லாமல் இருந்துச்சு. இந்த மழையிலையும் பரவாயில்லாமல் இந்த வருஷம் இந்த அளவுக்கு மணி பிடிச்சிருக்குன்னா இது பாராட்டக்கூடியது.
பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாம்,
இப்போ மித்த விவசாயிகளுக்கு வந்து நீங்கள் இந்த இதை பரிந்துரைப்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. மற்ற ரகங்கள் காட்டிலும் இந்த வருஷம் மழையோட பற்றாக்குறையில மற்ற ரகங்கள் பூரா உட்காந்துருச்சு.
உட்காந்துருச்சு.
ஆமாம், இந்த VNR வறட்சியும் தாங்கி வந்திருக்கு. சோளம் நல்லா திரட்சியாகவும் நல்லாவும் இருக்குது. கண்டிப்பாக அடுத்து கண்டிப்பாக
சரிங்க. நீங்கள் மித்த விவசாயிகளுக்கும் சொல்லி நீங்களும் பலனடையுமாறு எங்களது நிறுவனத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக.
நன்றிண்ணா.